நேற்றிலிருந்து இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் ரமலான் நோன்பிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் இயக்கத்தில் உள்ள இஸ்லாமியர்களோடு இணைந்து ஐந்து நாட்கள் நான் நோன்பு இருப்பது வழக்கம். இது இருபத்தி ஓராவது ஆண்டாக இன்றைக்கு நான் நோன்பு இருக்க தொடங்கியிருக்கிறேன். இன்னும் நான்கு நாட்கள் நோன்பு இருக்க உள்ளேன். சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் இந்திய மண்ணில் நிலைநாட்டப்பெற வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகவும் கவனமாக இருக்கிறது. அதற்கான பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு செயலாற்றி வருகிறது. அந்த வகையில இவ்வாறு நோன்பு இருப்பதும் சமூக நல்லிணக்கத்திற்கு பெரும் வாய்ப்பாக அமையும், ஏதுவாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஐந்தாம் தேதி முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை செய்யப்பட வேண்டிய சூழல் நெருங்கி வருகிற நிலையில் அதனால் தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஏற்படவிருக்கிற பாதிப்பு குறித்து அண்மையிலே முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனையொட்டி அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இதனை வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். ஓராண்டுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை செய்வதன் அடிப்படையில தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் எத்தகைய பாதிப்புகள் நேரும் என்பதை சுட்டிக்காட்டி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நிலைப்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. எனவே அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே நாங்கள் பங்கேற்க இருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து இந்த மறுவரையறையால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை வலியுறுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தென்னிந்திய மாநில முதல்வர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இது தொடர்பாக கலந்தாய்வு செய்ய வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் இது தொடர்பான விவரங்களை எடுத்துரைக்க வேண்டும், சுட்டிக்காட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்திய மாநிலங்களுள் தமிழ்நாடும் ஒன்று. தென்னிந்திய மாநிலங்கள் அதிலே மிக தீவிரமாக செயல்பட்டதன் விளைவாக மக்கள் தொகையின் வளர்ச்சி விகிதம் ஒப்பீட்டளவிலே வட இந்தியாவை விட தென்னிந்திய மாநிலங்கள் மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே வெறுமன மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை செய்யப்படுமேயானால் முப்பத்தொன்பது தொகுதியாக இருக்கிற தமிழ்நாட்டின் எண்ணிக்கை முப்பத்தி ஓரு தொகுதியாக குறைய வாய்ப்பு இருக்கிறது என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அத்தகைய பாதிப்பு நேரக்கூடாது என்பதனால் இன்றைக்கு இருக்கிற எண்ணிக்கையோடு இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திற்கு என்னென்ன எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த எண்ணிக்கையோடு இருபது சதவீத இடங்களை உயர்த்தி கொள்ளலாம் என்கிற ஒரு வழிகாட்டுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்மொழிகிறது. ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்திலும் இதனையே நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்த இருக்கிறோம்.
தமிழகத்துல வந்து
மத நல்லிணக்க மாநாடு வந்துட்டு நீங்க மாகாணத்துல நடத்த போறதா சொல்லியிருக்கீங்க ஒன்பதாம்.
மார்ச் ஒன்பதாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல, மதுரையில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளும் அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட கட்சி சார்பற்ற பல்வேறு அமைப்புகளும் ஒருங்கிணைந்து மத நல்லிணக்க பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டிருந்த நிலையில் மாநகர காவல் ஆணையர் அனுமதி மறுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
அதான்
இது ஒரு குறிப்பிட்ட மதத்தினரின் உணர்வுகளை தூண்டுவதற்காகவோ அல்லது சில தரப்பின் உணர்வுகளை காயப்படுத்துவதற்காகவோ நடத்தப்படுகிற ஒரு பேரணி அல்ல. இந்துக்களாக இருந்தாலும் இதர பிற மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு சகோதரத்துவ பேரணி தான் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற பேரணி. அந்த சகோதரத்துவ பேரணிக்கு மதுரை மாநகர் காவல் ஆணையர் அனுமதி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அப்போ அனுமதி வழங்கலைன்னா அது தடை பண்ணுவாங்க. அடுத்த தடை
இதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் முடிவு செய்வார்கள். இப்போது மனு அதான் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிற சூழலில் நீதிமன்றத்தை நாடுவதற்கும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்.
சார், தமிழகத்துல வந்து ஒன்பது லட்சம் கோடி
ஏற்கனவே இந்த கொடிக்கம்பம் விஷயத்துல வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அனுமதி தராம இழுத்தடிச்சாங்க. இப்ப மாநகர சார்பா வந்து காலையில நடந்த போராட்டத்துக்கும் அனுமதி தரல, இப்ப இந்த ஒன்பதாம் தேதிக்கும் மறுத்திருக்காங்க. மதுரையோட மாவட்ட நிர்வாகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த பிரச்சனை வேறு, இந்த பிரச்சனை வேறு. திருப்பரங்குன்றத்திலே நடந்த பிரச்சனையை ஒட்டி சமூக பதற்றம் எழுந்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையிலே இதற்கு அனுமதி மறுத்திருப்பதாக தெரிய வருகிறது. எங்களை பொறுத்தவரையில் எந்த மதத்தை சார்ந்தவர்களும் காயப்படக்கூடிய வகையிலே இந்த பேரணி நடத்த முயற்சிக்க மாட்டோம். அப்படி அப்படிப்பட்ட பேரணியும் அல்ல இது. இது இரு தரப்பை சார்ந்தவர்களும் அல்லது அனைத்து தரப்பை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய பேரணி. எனவே இந்த பேரணிக்கு தடை விதித்திருப்பது ஏற்புடையதல்ல.
சார், தமிழகத்துல வந்து ஒன்பதரை லட்சம் க- கடன் வந்து.